திரு ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரர் கோவில் நாற்பத்தி ஆறாவது சிவத்தலமாகும். இத்தலத்து இறைவனார் சுயம்புமூர்த்தியாக உள்ளார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் திரு ஆக்கூரை தனது பிறப்பிடமாக கொண்டவருமான சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் ஆயிரம் அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வரவேண்டுமே எனக் கலங்கி இறைவனிடம் முறையிட்டார். அப்போது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரவர்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்துள் ஒருவர் என்றும் வழங்கப்படுகிறார்.